இருக்கிறோம். உறவுகளே, புரிந்து கொள்ளுங்கள், இது அல்லாஹ் தந்த அன்பளிப்பு. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் அன்புக்குரியவர்களே, இந்த பிள்ளைகள் அல்லாஹ் தந்த அன்பளிப்பு. அல்லாஹுவோடு விளையாடுகிறோம். ஒருவேளை பிறந்த நாளின் சந்தோஷம், அந்த ஒரு வருட பூர்த்தியின் சந்தோஷம், என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்த அன்பளிப்பு என்று சந்தோஷமாக கொண்டாடிவிட்டு போகிற அந்த நாள், அதற்கு அடுத்த நாள் அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் தந்த அன்பளிப்பை என்னிடத்தில் இருந்து அவன் பறித்துக் கொள்கிற நாளாக இருந்தால், என் ஒரு வயது குழந்தை என் கையில் இருக்கிற பொழுதே துடி துடித்து மரணித்து போகிற நாளாக நான் பிறந்த நாள் கொண்டாடிய மறுநாள் இருந்து விட்டால், அந்த மரணத்திலிருந்து அந்த குழந்தையை உங்களுக்கு பாதுகாத்து தருபவர்கள் யார்? என்ன வளர்த்துக் கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே? நாகரிகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம், பெரும் பெரும் விழாக்கள் எடுக்கிறோம், அடுத்தவர்களுடைய அன்பளிப்புகளுக்காக காத்திருக்கிறோம், வாழ்த்து சொல்லவில்லை என்பதற்காக குடும்பத்தை கோபித்துக் கொள்கிறோம். யாராவது ஒருவர் மார்க்கத்தை உணர்ந்து இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் சாப்பாடுகளையோ நிகழ்வுகளையோ புறக்கணித்தால் அவரை ஒரு பிற்போக்குவாதியாக, குடும்பத்தில் வாழத் தெரியாதவராக கருதி அவரோடு பேசாமல் அவரை விட்டு, அந்த குடும்பத்தை விட்டு புறக்கணித்து வாழுகிற நிலையை பார்க்கிறோம். அண்மையில் ஒரு சகோதரனை சந்தித்தேன். அந்த சகோதரன் சொன்னார், என்னுடைய மனைவியினுடைய சகோதரியின் வீட்டிலிருந்து ஒரு சாப்பாட்டுக்கு அழைப்பு வந்தது. நாங்களும் சாப்பாட்டுக்கு போவோம் என்று ரெடியாகினோம். ஆனால் ரெடியாகியதற்கு பிறகுதான் தெரிந்தது, அது அன்றைய நாள் அவர்களுடைய பிள்ளையின் பிறந்த நாளுக்காக வைக்கப்படுகிற சாப்பாடு என்று தெரிந்தது. நாங்கள் போகவில்லை, தவிர்ந்து கொண்டோம். என்னுடைய மனைவியும் செல்லவில்லை, என்னுடைய பிள்ளைகளையும் அழைத்து செல்லவில்லை. ரெடியாகிவிட்டு அந்த சாப்பாட்டுக்கு போகாமல் நாங்கள் இருந்து விட்டோம். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்னுடைய மனைவியினுடைய சகோதரியும் அவருடைய கணவனும் குடும்பமும் என்னோடு பேசுவது கிடையாது, எங்களிடத்திலே வருவது கிடையாது, எங்களுடைய எந்த நனவுகளிலும் கலந்து கொள்வது கிடையாது என்று சொல்லி அவர் வேதனையோடு சொன்னார். குடும்பங்கள் இப்படி எங்களை புறக்கணிப்பதால் சில நேரம் இந்த பாவங்களில் நாங்களும் பங்காளிகளாகி விடுவோமோ என்கிற பயம் ஏற்படுகிறது என்று ஒரு சகோதரர் கவலையோடு சொன்னார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு ஈமானற்ற நிலையோடுதான் இன்றைய ஈமானிய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுக்காக வாழ்பவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று துடிப்பவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அவர்களோடு இருக்கிற உறவுகள் துண்டிக்கப்படுகின்றன. போகட்டும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்காக வாழ்தல் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய லட்சியம். யாரும் வெறுக்கட்டும், யாரும் பேசாமல் விடட்டும், யாரும் எங்களுடைய உறவுகளை அல்லாஹுக்காக நான் இருப்பதால் துண்டித்து விடட்டும், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான்.
அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான். அல்லாஹ்வோடு இருக்கும் காலமெல்லாம் நான் எஜமானனோடு இருக்கிறேன், இந்த உலகின் பேரரசனோடு இருக்கிறேன். அவன் எனக்காக என்னை எல்லா சந்தர்ப்பத்திலும் தாங்கி பிடிக்கிற ஒருவனாக இருப்பான். அவனுடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் வாழ்ந்துவிட முடியாது. அவன் நேசித்து விட்டால் அவனுடைய நேசத்தை தாண்டி இந்த உலகத்தில் யாருடைய வெறுப்பும் என் மீது ஆதிக்கம் செலுத்தாது என்பதை ஈமானிய உறவுகளே அல்லாஹுக்காக புரிந்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய